ஜெர்மனியில் ஊஃபோ பெஹண்டல்டெஸ் லாவன் புல்வா எனப்படும் ஒரு வகை பூச்சியிலிருந்து தயாரிக்கப்பட்ட மாவினை சூப்பர் மார்க்கெட்டுகளில் விற்கப்படும் உணவுப் பொருட்களில் கலப்பதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் இன்றிலிருந்து அனுமதி வழங்கியிருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து இதற்கான பரிசோதனை, ஆலோசனைகள் மற்றும் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று வந்த நிலையில் தற்பொழுது இதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. உதாரணமாக பான், நூடுல்ஸ், கேக், ஜாம், சீஸ் போன்ற உணவுப் பொருட்களில் லாவன் புல்வா கலக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்குறித்த லாவன் புல்வா எனப்படும் மா லாவன் எனப்படும் ஒரு வகை பூச்சியிலிருந்து தயாரிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பா முழுவதிலும் உள்ள சூப்பர் மார்க்கெட்டுகளுக்கு இந்த அனுமதி இன்றிலிருந்து வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் பெரும்பாலான மக்கள் இந்த அனுமதிக்கு எதிரான எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். மேற்குறித்த உணவுப் பொருட்களில் இந்த மா கலக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்யும் வகையில் ஊஃபோ பெகண்டல் டெஸ்ட் லாவன் புல்வா என்று உணவுப் பொருட்களின் பக்கெட்டுகளில் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஒருவேளை அவ்வாறு குறிப்பிடப்படவில்லை என்றால் அந்த உணவுப் பொருளில் லாவன் புல்வா கலக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மா கலக்கப்பட்டுள்ள உணவுப் பொருட்களை நீங்கள் தவிர்க்க வேண்டுமாக இருந்தால் இதனை நீங்கள் கட்டாயமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். நுகர்வோர் ஆய்வு மையத்தின் பிரதான நிபுணர் டனிலா கேல் இது தொடர்பாக கருத்து தெரிவிக்கையில், இதற்காக பல்வேறு பரிசோதனைகள், ஆய்வுகளை மேற்கொண்டு மக்களின் பாவனைக்கு இது உகந்ததா என்பதை உறுதி செய்த பின்னரே இதற்கான முடிவினை அறிவித்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார் என்று ஆன்லைன் போகஸ் இன்றைய தினம் செய்தி வெளியிட்டுள்ளது.